வணக்கம், நான் உங்கள் shankar manokaran, sukra jothida நிலையத்திலிருந்து. இப்போ நம்ம இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸையும் நம்மளோட இதுவில் தெரியப்படுத்துங்க. இதுவரை நம்ம வீடியோஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள்னால் மட்டுமே எல்லாருக்கும் ஒரு தெளிவான நிம்மதி இருக்கும். ஏன்னா குரு பெயர்ச்சின்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு பயிற்சி. ஏன்னா குரு பகவான் வந்து ஒரு ஒரு கெடுபலனான ஒரு இடத்துல நிற்கிறாருனா கூட, ஒரு பார்வை பலன் கெடுபலனாக இருந்தால் கூட அதன் நிமித்தம் நன்மைகளே நடக்கும். அதனால எப்பயுமே குரு பெயர்ச்சின்றது ஒரு நல்ல பெயர்ச்சின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மேலும் நம்மளுடைய பயிற்சி பலன்கள்ன்றது எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி நடந்துக்கணும், எந்த பரிகாரம் செய்யணும், கோயிலுக்கு போகணும் அப்படின்றது ரொம்ப தெளிவாகவே கொடுத்துருக்கோம். ஸோ கவலை வேண்டாம். இதுவரை நம்ம இது இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க அந்த போஸ்ட்டை இலவசமாக பெற்றுக்கொள்ளாதவங்க உங்களுக்கு வேணும்னு விருப்பப்படுறீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர் அனுப்புங்க. இந்த போஸ்ட் ரொம்ப பயனுள்ள பதிவுங்க. காலையிலே ஒரு அழகான சுவாமியின் புகைப்படம், இன்றைக்கி அமாவாசையா, பௌர்ணமியா, கிருத்திகையா, சங்கடகர சதுர்த்தியா, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, மேலும் ஒரு வார்த்தை வா rasi palan, மேலும் சந்திராஷ்டமம் யாருக்கு, இதெல்லாம் தெரியும் போது காலையிலே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளலாம். இதை பெற்றுக்கொள்ளணும்னு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரி, நம்ம இப்போ நேரம் கடத்தாமல் ஒரு ஒரு பலன்களுக்குள்ளே போக ஆரம்பிக்கலாமா? இப்போ நம்ம மிதுன ராசிக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்குறோம். மிதுன ராசிக்கு குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். மேலும் ஐந்து ஏழு ஒன்பதுக்குரிய பலன்களை பார்க்கும்போது மிதுன ராசிக்கு இந்த வருஷம் குரு பெயர்ச்சின்றது நீங்கள் விரயத்தில் இருக்கிறதுனால பயப்பட வேண்டாம். ஒரு தெளிவான சிந்தனைகளுக்கான நேரம். எது நல்லது, எது கெட்டது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பேர் நிறைய பேர் நம்பி ஏமாந்துருப்பீங்க, நிறைய தப்பாக இன்வெஸ்ட் பண்ணி காசு இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய படிப்பினைகளை கற்றுக்கிட்டீங்க. இந்த படிப்பினைகளை உணர்ந்து அதன்படி பயணப்படுற நேரம். இப்போ சைக்கிள் ஓட்ட கற்றுக்கும் போது நம்ம விழுந்து எழுந்திருக்கிறோம், அதன் மூலயமா சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிறோம். அந்த மாதிரி இதுவரை பட்ட பாடங்களிலிருந்து ஒரு அனுபவ அறிவை பெற்றுக்கொண்டு அதன் மூலியமாக நீங்கள் பயணப்படுறதுனால இந்த பெயர்ச்சி ரொம்ப சாதகமாக இருக்கும். நிறைய பேர் உங்ககிட்ட தெளிவான முடிவுகளை கேட்டு எடுக்கிற அளவுக்கு உங்களுடைய சிந்தனை ரொம்ப தெளிவாக இருக்கும். அதனால் இந்த பெயர்ச்சி பன்னெண்டில் இருக்கிறனாலையோ விரயம்னாலையோ இதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு சுற்றி இருக்கவங்களில் சுயரூபம்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, இதெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு குறையும். ஒருத்தர் அவங்க தவற உணர ஆரம்பிப்பாங்க. இப்போ கணவராக இருக்கீங்க அப்படின்னா, ஆமாம் நம்ம கொஞ்சம் இந்த விஷயத்தெல்லாம் தப்பு பண்ணிட்டோம். ஒரு மனைவியாக இருக்கீங்கன்னா, ஆமாம் நம்ம இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் மாற்றிருக்கலாம் அப்படி பண்ண, அந்த மாதிரி உணர்வதற்கான நேரம். அதே மாதிரி வேலை செய்கிறதுல வேலை பணி சுமை ரொம்ப அதிகமாக இருக்குது, அதை முகம் சுளிக்காமல் செய்யுங்க, சரிங்களா? நீங்கள் இப்போ கஷ்டப்படுறதுக்கான பலன் இப்போயே உங்களுக்கு கிடைச்சிடாது. ஆனால் ஃப்யூச்சரில் பெரிய பெரிய பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதுனால இப்போ பொறுமையாக இருங்க. அதே மாதிரி திருமணத்துக்காக இது பண்ணுறவங்க உங்கள் சுயஜாதகம் நல்லா இருக்குன்னா மட்டும் திருமணத்துக்கான செயல்பாடுகள் செய்யுங்க.
சுபகாரியங்களை பொறுத்த வச்சு பார்க்கும்போது உங்கள் ஜாதகப்படி உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. ஆனால் அது உங்களுக்கு நடக்கிறதுக்கான அமைப்பு இருக்கான்றதை சுய ஜாதகம் பார்த்து பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்களுக்கு உங்கள் மூலியமாக ஒரு திருமணம், ஒரு வீடு கிரக பிரவேசம், ஒரு பிறந்த நாள், ஒரு காது குத்து, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான அமைப்புகள் காணப்படுது. ஓகேங்களா? வீடு வாங்குறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் இருக்கிறதுனால உங்கள் சுயஜாதக அமைப்புகளையும் ஒரு தடவை செக் பண்ணி பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா விரயம் அப்படின்றதுல குரு இருக்கிறதுனால அது சுப விரயமாக இருக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கணும். தப்பாக ஒரு காசை எடுத்துகிட்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிடுறது, தே தேவையில்லாமல் யார்கிட்ட எடுத்து போய் கொடுத்துட்றது காசை, யாராவது ஒருத்தர் இப்போ கொடு காசை நான் உனக்கு அப்புறம் கொடுக்குறேன்னாங்கன்னா அவங்ககிட்ட நம்பி நம்ம பணத்தை விரயமாக்கிறது, அப்படி இல்லாமல் சுப விரயமாக பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவி வாக்குவாதங்களை தவிர்த்துக்குங்க. அதே மாதிரி செலவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்படுங்க. ஏன்னா வந்து பண வரவு ரொம்ப எதிர்பார்த்தபடி இருக்காது. அதனால் செலவுகளை திட்டமிட்டு பண்ணுறது நல்லது. கடன் வாங்க வேண்டாம். ஏன்னா கடன் வாங்கும்போது நீங்கள் ஒரு ரெண்டு ரூபா கடன் வாங்கலாம்னு ஆரம்பிக்கிறது ஒரு மூணு நாலு அஞ்சு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போய் நிறுத்திடுவீங்க. அதனால் கடனை திட்டமிட்டு வாங்குங்க. தேவைக்கு அதிகமாக கடன் வாங்காதீங்க. கடன் வாங்குற சூழ்நிலை இருக்கிறதுனால நான் அப்படி சொல்கிறேன். ரொம்ப அதிகப்படியாக இது பண்ணிக்க வேண்டாம். அதே மாதிரி பிரிந்த கணவர் மனைவி சந்தித்து பேசி விட்டு கொடுத்து வாழறதுக்கான வழிகளை பாருங்கள். ஏன்னா வந்து நீங்கள் வந்து என் பொடி தான் கரெக்டு, உன் பொடி தான் கரெக்டு, நீயா நானான்னு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இந்த பிரச்சனை இப்படியே தான் இருக்கும். அப்படி இருக்க வேண்டாம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப மேன்மையாக உங்களுக்கு இருக்கும். இந்த குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தாங்க, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் விட்டு கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வெற்றியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சில விஷயங்களை உங்களை நான் நிரூபிக்கிறேன், நான் இதுதான் கரெக்டுன்னு மற்றவங்களுக்கு எதுக்கு உங்களுக்கு புரிய வைக்கிறேன், பாருங்கள் இவங்க தப்பை இவங்களுக்கு உணர வைக்கிறேன் அப்படிலாம் எதுவும் செய்யாதீங்க. இதெல்லாம் செஞ்சால் உங்களுக்கு எதிர்ப்பதமாக இதெல்லாம் மாறிடும். இந்த காலகட்டத்தில் நிதானம், பொறுமை, ஒரு கனிவான பேச்சு, இதுவும் கடந்து போகுன்ற உங்கள் மனசொல்லையா எப்பயுமே நீங்கள் சொல்லிக்கிறது, இதெல்லாம் தான் உங்களுக்கு நன்மை தரும். இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது புதனும் சனிக்கிழமையும் பெருமாள் வழிபாடு செய்கிறது மிகப்பெருமையை மேன்மையை கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்க எவ்வளோ கஷ்ட நஷ்டங்களை பார்த்துட்டீங்க, இது ஒரு பெரிய கஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் இந்த பெயர்ச்சியில் பொறுமையும் நிதானமும் உங்ககிட்ட இருக்குன்னா பாதிப்புகளும் கண்டிப்பாக குறையும். எதிர்காலத்தில் வரக்கூடிய பல நன்மைகளுக்கு இப்போ நீங்கள் ஒரு அடித்தளம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தோடு நிதானத்தோடு செயல்படுங்கள். இந்த குரு பெயர்ச்சி ஒரு பாடம் கற்பித்து பிற்காலத்தில் பொற்கால வாழ்க்கையை உங்களுக்கு கண்டிப்பாக தரும். இதுவரை சொல்லப்பட்டதெல்லாம் இந்த ராசிக்குண்டான பொது பலன்கள் தாங்க. உங்கள் சுயஜாதப்படி பலன்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு விருப்பப்படுறாங்க. ஏன்னா உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், உங்களுடைய பிறந்த ஊர், இதை பொறுத்து உங்களுடைய லக்னம், கிரகங்கள் நின்ற நிலை, பார்க்கும் நிலை, தசாபுத்தி அந்தரம், உப அந்தரம் இதெல்லாம் மாறுபடும். இதன் மூலயமா பலன்கள் மாறுபடலாம். ஏன்னா வந்து நாங்கள் சொல்கிற பொது பலன்கள் தசாபுத்தி நல்லா இருக்கும் பட்சத்தில் அதிகமான நன்மைகளை பார்ப்பீங்க. தசாபுத்தி சரியில்லாத பட்சத்தில் ஒருவேளை நாலு ஆறு எட்டு பன்னெண்டுக்குரிய தசாபுத்திகள் நடக்கும் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக பலன்கள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதுக்காக கவலைப்படாதீங்க. உங்கள் சுயஜாதகத்தை கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிற பலன்கள் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். மேலும் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது உங்களுக்கு உண்டான பலன்களையும் பரிகாரங்களும் நவகிரகங்கள் நவரத்னங்கள் மூலியமாகவும் எந்திரங்கள் மூலியமாகவும் பரிகாரங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மேலும் நம்மக்கிட்டே லக்ஷ்மி பூஜை ஸ்டோர்னு இருக்குது. அதிலே கருங்கா ஒரிஜினல் கருங்காலி மாலைகள், சந்தன மாலைகள், ஸ்படிக மாலைகள், மேலும் நிறைய பொருட்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அந்த இலவச பதிவு வேணுன்றவங்க தவறாமல் அதை பெற்றுக்கொள்ளுங்க, அதை தவற விடாதீங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.